சரவணகுமார் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், மனித கடவுள் கேப்டன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, அவர்கள் அருளாசியுடன் இன்று ஈரோடு மாநகர் மாவட்ட கழக சார்பாக ஈரோடு கிழக்கு மற்றும் மேற்கு PLA கலந்தாய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் பொறுப்பாளர் அண்ணன் அழகாபுரம் மோகன்ராஜன் அவர்கள் தலைமையிலும், ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆனந்தன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் முன்னிலையில் இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் நமது கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், அனைவரையும் சம்பத் நகர் பகுதி கழகம் சார்பாக வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கிறேன். அதேபோல இந்த கூட்டம் எதற்கான கூட்டம் என்பதை நமது மண்டல பொறுப்பாளரும் தொகுதி பொறுப்பாளரும் மாவட்ட கழக செயலாளரும் நம்மிடையே விரிவாக எடுத்துரைப்பார்கள். இப்பொழுது சம்பத் நகர் பகுதி கழகம் 28வது வட்டக்கழக சார்பாக வருகை புரிந்திருக்கும் அண்ணன் அழகாபுரம் மோகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள்.
பகுதி கழக செயலாளர்கள் யாராவது பேச விருப்பப்பட்டால் வந்து பேசவும்.